இன்னைக்கு அபிஷேகம்னா விளையாட்டா போச்சு, விளையாட்டா போச்சு. இங்கிருந்து நேராக ஒரு ஜப கூட்டத்துக்கு போயிடுறது, இல்லை ஒரு ரெட்ரீட் சென்டருக்கு போயிடுறது. அங்கே எல்லாம் அப்படியே சபலா பலா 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 பலா, உடனே அபிஷேகம் வந்துருச்சான். ஏன் பிரியமானவர்களை இப்படி கடவுளை கொச்சப்படுத்துறோம், நம்ம அசிங்கப்படுத்துறோம்? தெளிவு வேண்டாமா நமக்கு? என்ன என்ன தைரியம் இருக்கு அந்த மாதிரி கடவுளை வந்து கிண்டல் செய்வதற்கு? நமக்கு என்ன தைரியம் இருக்குங்க? அப்படியே அபிஷேகத்தை கொடுப்பார் ஆண்டவர், அப்படியே பைபிள் சொல்லுது. இப்ப பைபிள் என்ன சொல்கிறது என்பது தேவையில்லையா? உங்க இஷ்டம் போல சொல்லுவீங்களா? அதனால தான் நான் சொன்னேன், அபிஷேகத்துக்கு முன்னாடி தெளிவு ரொம்ப முக்கியம். ஸோ எப்படியெல்லாம் அபிஷேகம் பெற்றால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சாதான் அந்த அபிஷேகத்துக்கு பொருள் இருக்கும். இல்லைன்னா அந்த அபிஷேகத்தை நிறைய பேர் கிண்டல் பண்ணிக்கிட்டு சுத்துற மாதிரி கிண்டல் பண்ணு. காலையில் அங்கே போய் வேலை செய்கிற இடத்துல கெட்ட வார்த்தை பேசுறது, அங்கே போய் இல்லையா கொச்சையாக ஒரு பொண்ணை பார்க்கறது, அதுக்கப்புறம் நேராக ப்ரேயருக்கு வர்றது, ப்ரேயருக்கு வந்தோடனே அப்படியே அந்நிய பாஷையில் பேசுறது. எப்படிங்க பொருந்தது? கெட்ட வாழ்க்கை ஜபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் என்ன வருது? அந்நிய பாஷை வருது. மக்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்கிக்கிறது இல்லையா, பணத்தை கொள்ளையடிக்கிறது. அப்புறம் ஜபத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே அந்நிய பாஷை வருது. எப்படி வரும்? எப்படி வரும்? வட்டிக்கு வாங்குறது இல்லையா, அடுத்தவனை கஷ்டப்படுத்துறது, வேலைக்காரங்களை அசிங்கமாக பேசுறது. அப்ப ஜபத்துக்கு வந்த உடனே அந்நிய பாஷை வருது. எப்படி வரும்? யோசிச்சு பார்த்தீங்களா? வாழ்க்கையும் வழிபாடும் சேர்ந்து போகாதா? வாழ்க்கை நீ எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம், ஆனா நீ ஜபத்துக்கு வந்த உடனே ஆவியானவர் வந்துருவாரா? கேள்வி கேட்க மாட்டோமா நம்ம? ஆய்ந்து பாருங்கள். ஒன்னு யோவான் நாலு ஒன்னு சொல்லுது இல்லையா, எது உண்மையான தூய ஆவி என்று ஆய்ந்து பாருங்கள்.